Thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2 நாட்களாக அண்ணாமலை செருப்பே அணிய மாட்டேன், சவுக்கால் அடித்து கொள்ளுவேன், சாட்டையால் அடித்து கொள்ளுவேன், கம்பால் அடித்து கொள்ளுவேன், இப்படி பரபரப்பான அரசியலுக்கு வந்துவிட்டார். காரணம், அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதை காவல்துறை அவசர அவசரமாக வழக்கு பதிவு செய்து முதல் தகவல் அறிக்கை, ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், கமிஷனர் பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்து விட்டார். பத்திரிகையாளர்களுக்கு கொடுப்பதற்கு முன்பே ஆணையாளர் அலுவலகத்திலிருந்து அனைத்து பத்திரிகை அலுவலகங்களுக்கும் உடனே சென்று விட்டது. ஆனால் ஆணையாளர் சொல்லுகிறார், சமூக வலைதளத்தில் அதை பகிர்ந்தால் கடும் நடவடிக்கை. சமூக வலைதளத்திற்கு போவதற்கு முன்பே அத்துணை பத்திரிகையாளர்களுடைய சமூக வலைதளங்களில் அந்த எஃப்ஐஆர் காப்பி போட்டோ எடுக்கப்பட்டு அவர்கள் அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டது சமூக வலைதளங்களின் வழியாகத்தான். அப்போ அத்தனை பத்திரிகையாளர்கள் மீதும் கடும் சட்டம் பாய வேண்டும். கடும் சட்டம் பாயாது, கடுகு சட்டமும் பாயாது. காரணம், நீங்கள் ஆட்சி அதிகாரம் இருப்பவர்கள். இந்த ஞானசேகரன் திமுக உறுப்பினர் அட்டை வைத்திருக்கிறான். முரசொலி பத்திரிகையிலே படம் வந்திருக்கிறது. அவர் அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கு நெருக்கமானவர், அந்த பிரியாணி கடை ஞானசேகரன். இப்படியான செய்திகளெல்லாம் வந்து கொண்டு இருக்கிற பொழுது இந்த வழக்கை சீக்கிரம் முடித்து வைக்க வேண்டும். உடனடியாக ஆளுநருக்கு உத்தரவு இடப்படுகிறது. ஆணையாளருக்கு உத்தரவிடப்படுகிறது. ஆணையாளரும் அவசர அவசரமாக இந்த வழக்கு பதிவு செய்து குற்றவாளியை கைது செய்து பாத்ரூமில் தடுக்கி விழ செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்து விட்டார்கள். பிரச்சனை முடிந்து போய்விட்டது. அந்த பிரியாணி கடை ஞானசேகரன் ஒரு 10 நாளில் வெளியே வந்து விடுவார். வெளியே வந்து 15வது நாளில் அதே அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள் அவரை பார்க்கலாம். காரணம், அவருக்கு பேராசிரியர்கள் நண்பர்கள், வாயில் காப்பாளர்கள் நண்பர்கள், காவலாளிகள் நண்பர்கள், அவருக்கு ஏதோ ஒரு பின்னணி இருக்கிறது. நீங்கள் அந்த பெண் புகாரில் சொல்லுகிறார், நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன் அவளோடு இரவில் இருட்டில் உடைகளை களைந்து பேசி கொண்டிருக்கிறேன். அவள் சம்மதித்து விட்டால் நான் உடனடியாக உனக்கு தகவல் சொல்கிறேன், நீயும் உள்ளே வந்துவிடு. இப்படியே அவர் அந்த தகவலை தொலைபேசியில் அந்த பெண்ணுக்கு முன்னாலே யாரோடு பேசுகிறார். யார் அந்த நபர்? அவர் ஆளுங்கட்சி பின்னணியா, எதிர்கட்சியா, இல்லை எந்த கட்சி? இதெல்லாம் விசாரிக்காமல் அவசர அவசரமாக வழக்கு முடிக்கப்படுவதையா? என்ன செய்வது? ஆணையாளருக்கு உள்ள அதிகாரம், முதலமைச்சருக்கு உள்ள அதிகாரம், சின்னவருக்கு உள்ள அதிகாரம், மாப்பிள்ளைக்கு உள்ள அதிகாரம். ஒரு வருட காலம் அனைவருக்கும் அதிகாரம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு வருடம் கழித்த பிறகு அத்தனை அதிகாரமும் நீங்கள் யார் எடப்பாடியிடம் போய் சேர்ந்து விடும். எடப்பாடியை நம்ம கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம். எடப்பாடி ஸ்டாலினை கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம். ஸ்டாலின் எடப்பாடியை கட்டுக்குள் கொண்டு வந்து விடலாம். இரண்டு பேரும் அண்ணா நகர் மோகன் கார்த்தி அலுவலகத்தில் சந்தித்து கொள்ளலாம். இதுதான் இவர் டி நகர் சத்யா இருக்கிறார். திமுகவையும் அண்ணா திமுகவையும் இணைப்பு பாலம். சாதாரண நபராக இருந்த டி நகர் சத்யா இன்னைக்கு 5000 கோடி. அவர் தான் ஜி ஸ்கொயர் பாலாவுக்கு அதிகமாக நிலம் வாங்கி கொடுப்பவர். அண்ணா திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் தான். ராஜேஷ், வடசென்னை ராஜேஷ், சத்யா, விருகை ரவி, இந்த ரியல் எஸ்டேட்டு புரோக்கர்கள் தான் மாவட்ட செயலாளர்கள், அவர்கள் தான் மந்திரிகள். இதே தான் இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பெண் எப்படி பாலியல் வல்லுறவு கொல்லப்பட்டாள், ஞானசேகரன் எப்படி அங்கு சென்றார்? இந்த ஞானசேகரன் மீது 13 வழக்கு நிலுவையிலே உள்ளது. காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? கையை பிசைந்து கொண்டிருந்ததா அல்லது புரோட்டாவுக்கு மாவு பிசைந்து கொண்டிருந்ததா? காவல்துறை 13 வழக்கு உள்ள ஒரு குற்றவாளியை கண்காணிக்காமல் அவன் பல பெண்களை இதே போன்ற பாலியல் வல்லுறவு செய்திருக்கிறான். அவனை ஏன் விசாரிக்கவில்லை? அவசர அவசரமாக சிறையில் அடைக்க வேண்டிய கட்டாயம் என்ன? பல வழக்கில் இப்படித்தான் இருக்கு. திராவிட இயக்கங்கள் என்றைக்கு ஒழிக்கப்படுகிறதோ அன்றுதான் இந்த வழக்குகள் மனிதர்களுக்கு, அதுவும் தமிழர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். எடப்பாடி ஆட்சியில் நீங்கள் பென்னிஸ் ஜெயராஜ் 2 பேரும் செல்போனுக்காக அடித்தே கொல்லப்பட்டான். ஒரு 50 மனிதர்கள் போய் நியாயம் கேட்டிருந்தால் அவனை உயிரை காப்பாற்றிருக்கலாம். 50 ஆண்மை உள்ளவர்கள், ஆண்கள் அந்த சாத்தாங்குளத்திலேயே இல்லை. அதே போல தான் நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவன் மாணவி 2 பேரும் காதலில் ஈடுபட்டு இருந்த பொழுது அதை ரகசியமாக படம் பிடித்த ஞானசேகரன் அந்த மாணவியை தனியாக பிரித்து கொண்டு போகிறான். போகிற பொழுது அந்த மாணவன் ஓடிப்போய் பெட்ஷீட்டை போற்றி படுத்து கொள்ளுகிறான். இந்த காதலன், ஆண்மை உள்ள காதலன்.
ஆண்மையே இல்லாத காதலன் ஓடிப்போய் மற்ற மாணவர்களிடம் சொல்லியிருந்தால் அந்த மாணவர்கள் ஒரு 50 பேர் வந்திருந்தால் ஞானசேகரனுக்கு அங்கேயே பாத்ரூமில் தடுக்கி விழ வைத்திருக்கலாம். ஆனால் அந்த பள்ளி கல்லூரி வளாகத்திலே ஆண்களே இல்லை, ஆண்மை உள்ளவர்களே இல்லை. தமிழகத்தினுடைய நிலையை எண்ணி வேதனைப்பட வேண்டியிருக்கிறது. இந்த தகவல் அந்த மாணவி வந்து சக மாணவியிடம் சொன்ன பிறகு, அந்த மாணவி கன்னியாகுமரிக்கு தகவல் சொன்ன பிறகு கன்னியாகுமரியிலிருந்து பரபரப்பாக்கப்பட்டிருக்கு. மாணவன் காதலித்தவன் அவன் அந்த இடத்துல கயவனுக்கு முன்னாலே அந்த மாணவியை கைவிட்டு விட்டான். கல்லூரி மாணவர்கள், மாணவன் நினைத்தால் சாதித்து காட்டலாம் என்பது வரலாறு. திமுக ஆட்சிக்கு வருவதற்கு 1967க்கு முன்பு இந்தி போராட்டம் நடத்தியவன் அத்தனை பேரும் மாணவன். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மாணவனை நேரடியாக கொண்டு போய் சினிமா தியேட்டர் விட்டு விட்டு போய்விட்டார்கள். அன்று மாணவர் தலைவராக இருந்தவர்கள் தான் இன்றைக்கு திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் கோபாலசாமி உட்பட, எல் கணேசன் உட்பட, துரைமுருகன் உட்பட இப்படி இருக்கக்கூடிய எல்லா பல லட்சம் கோடியை திருடி வைத்திருக்கிற அத்தனை பேரும் அன்று மாணவன் தலைவன் தான். இந்த மாணவன் நினைத்தால் நினைத்து காட்டுவான். இப்படியெல்லாம் பேசி கொண்டிருந்த காலம். இந்தி போராட்டத்தை நடத்தி தான் காமராஜை தோற்கடித்த கல்லூரி மாணவன் தான் விருதுநகர் சீனிவாசன். இப்படி பல மாணவர்கள் தான் இந்த சமூகத்தை மாற்றி காட்டினார்கள். பிரபுல்லா மகந்தா அஸ்ஸாமில் மாணவர் போராட்டம் தான் அஸ்ஸாமில் மண்ணின் மைந்தர்களுக்கான போராட்டமாக மாறி அந்த பிரபுல்லா மகந்தா முதலமைச்சராக மாறி போனார். எல்லா மாணவர்களும் அமைச்சர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அஸ்ஸாமுடைய அரசியலை மாணவர்களுடைய கையில் தான் இருக்கிறது. ஆக உலக வரலாறுகளை அத்தனையுமே மாணவ பருவத்திலிருந்து தான் உருவாகிறது. இங்கே அந்த பெண்ணினுடைய காதலை ஓடி போய் இப்போ பெட்ஷீட்டை போட்டு படுத்துட்டார். எவ்வளவு இந்த திராவிட இயக்கம் ஆண்மையை எடுத்திருக்கிறது, கோழைகளை உருவாக்கி இருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் கௌசல்யா உடைய காதலித்த காரணத்தினால அந்த இளைஞன் கொல்லப்படுகிறான், வெட்டப்படுகிறான். 3 இளைஞர்கள் ஒரே மோட்டார் சைக்கிள் வந்து வெட்டப்படுகிறான். உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டில் பல ஆயிரம் பேர் நிற்கிறான். ஓடி வீட்டுக்கு வேகமாக ஓடிட்டான். தமிழனா? நீங்களெல்லாம் தமிழர்களா? கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், இந்தோனேஷியா, வியட்நாம் என்று உலக அத்தனையும் தென்கிழக்கு ஆசியாவையே கட்டுக்குள் வைத்திருந்தான் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு.
2000 வருடங்களுக்கு முன்பு பாய்மர கப்பலிலே உலகத்தை வளமாக இடமாக சுற்றி வந்த தமிழை இன்று ஒரு பெண்ணை ஒரு கயவன் பிடித்து கொண்டான் என்பவர் ஓடி ஒளிந்து கொள்ளுகிறான். அண்ணாமலை இதான் இப்போ சூடு சொரணையுள்ள ஒரு தலைவர். அண்ணாமலை நான் செருப்பணிய மாட்டேன், சாட்டையால் அடித்துக் கொள்ளுவேன் என்று கேட்கிறார். நான் கேட்கிறேன், அண்ணாமலை அவர்களே, அப்படியே எதிர்ப்புறத்தில் திரும்பி பாருங்கள். பாத்திமா லத்தீஃபா என்ற மாணவியை தெரியுமா? ஐஐடி வளாகத்துக்குள்ள பார்ப்பன பேராசிரியர்கள் மீசையை மலித்துக் கொள்ளுகிற, பூணூல் போடுகிற ஆண்மையுள்ள பார்ப்பன பேராசிரியர்கள் லத்தீபா, பாத்திமா லத்தீபா என்ற மாணவி தூக்கிலே தொங்க விடப்பட்டிருந்தார். அந்த மாணவி கேரளாவைச் சேர்ந்த சிறந்த மாணவி. ஐஐடியில் தேர்வாவது என்பது குதிரை கொம்பு. பார்ப்பன கட்டுப்பாட்டில் தான் அந்த ஐஐடி இருக்குது. தலித் மாணவனே கிடையாது, தலித் பேராசிரியரே கிடையாது, முஸ்லீம் மாணவனோ முஸ்லீம் பேராசிரியரோ சிறுபான்மை மக்களோ யாரும் உள்ளே போக முடியாது. டெல்லியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஐஐடி காம கோடி தான், காம கோடி பீடாதிபதிகள் தான் அங்கு படிக்க முடியும். அவர்கள் தான் அமெரிக்காவுக்கு செல்ல முடியும், ஐரோப்பாவுக்கு செல்ல முடியும், லண்டனுக்கு செல்ல முடியும். கேரளாவிலிருந்து படிப்பு பட்டம் பெறுவதற்கு ஐஐடி இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்த அந்த பாத்திமா லத்தீபா எப்படி மரணம் அடைந்தாள்? எதால் மரணம் அடைந்தாள்? அவர் தந்தையார் சொல்லுகிறார், என்னுடைய மாணவி, என்னுடைய மகள் மிகுந்த தைரியம் உடையவள், இரவில் என்னோடு பேசினாள். அப்புறம் எப்படி அவளை தூக்கிலே தொங்க விடப்பட்டார்? காவல்துறை உள்ளே போகுமா? கமிஷனர் உள்ளே போவாரா? ஐயா அருண் உள்ளே போவாரா? யார் குற்றவாளி? இரண்டு பார்ப்பன பேராசிரியர்கள் அள்ளி கொண்டு வந்து கோட்டூர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரிக்க முடியுமா? கமிஷனர் எங்கே இருப்பார்? சிக்கிமுக்கு அந்த பக்கம் இருப்பார், நாகாலாந்துக்கு போயிடுவார், லால்டங்கா கீழே வேலை பார்ப்பார். காரணம், உள்துறை அமைச்சகம் என்பது உடனடியாக தலையிடும். ஐஐடிக்குள் ஒரு பேராசிரியரை இழுத்து கொண்டு வந்து நீங்கள் கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்தால் கமிஷனர் அல்ல, ஆட்சியே கலைக்கப்படும். திமுக ஆட்சி காலம் 89, வீரமணி திமுக குடைச்சல் கொடுப்பதற்காக கும்பகோணம் மடத்தில் 2 பேரை பூணூலை அறுத்து விட்டார். அப்பொழுது வெங்கட்ராமன் தான் ஜனாதிபதி. ஆட்சியை கலைத்து விடுவேன் என்று கருணாநிதி மிரட்டிய பிறகு 2 பூணூலுக்காக ஆட்சி கலைக்கப்படுகிற நிலை. முட்டாள் தமிழர்களே, மூட தமிழர்களே, சிந்தித்து பாருங்கள். ஆனால் இந்த ஞானசேகரன் அவசர அவசரமாக பல மாணவிகளை பாலியல் வல்லுறவை செய்திருக்கிறார். அவரை அவசர அவசரமாக சிறையில் அடைக்க வேண்டிய கட்டாயம் விசாரிக்கப்படவில்லை. ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்து விடுகிறது என்று அவசர அவசரமாக அதை முடித்து விட்டீர்கள். அவன் எத்தனை பெண்களை இதே போன்று செய்திருக்கிறான். ஒரு பெண்கள் மட்டுமல்ல, பல பெண்களை செய்திருக்கிறான். மகாபலிபுரத்தில் அவன் மீது ஒரு பாலியல் வழக்கு இருக்குது. 13 வழக்குகளில் பல வழக்குகள் பாலியல் வழக்கு தான். இந்த பெண் புகார் கொடுத்த காரணத்தினால் வெளி உலகத்திற்கு தெரிந்திருக்கிறது. புகார் கொடுக்கவில்லை என்றால் மிக சாதாரண விஷயமாக நடந்து முடிந்துவிடும். ஏன் கல்லூரி வளாகத்தில் கேமராக்கள் வேலை செய்யவில்லை? கல்லூரி வளாகம் நீங்கள் பேராசிரியர்களால் சரியாக நிர்வாகப்படுத்தப்படவில்லை. சிசிடி கேமராக்கள் வேலை செய்திருந்தால் அந்த கயவன் உடனடியாக அவன் தவறை திருத்தி இருப்பான். காரணம், அவன் காவலாளிக்கு தெரிந்தவன், அங்கே இருக்கக்கூடிய பேராசிரியர்களுக்கு தெரிந்தவன். இந்த பெண் எதற்காக இப்படி செய்யப்பட்டாள்? நிர்மலாதேவி வழக்கு, நிர்மலாதேவி இந்த மாணவிகளை யாருக்காக ஏற்பாடு செய்தார்? கடைசி வரை கண்டுபிடிக்கப்படாமலே மறைந்து போய்விட்டது. அவளை மனநோயாளியாக்கி எந்த வழக்கறிஞரும் யாரும் சென்று பார்க்க முடியாதவரை தடுக்கப்பட்டார்கள். அரசு அதிகாரிகளால் தடுக்கப்பட்டார்கள். அரசு அதிகாரிகள் எந்த கயவனுக்காக பள்ளி மாணவிகளை பாலியல் வன்புணர்வுக்கு அழைத்து கொண்டு செல்வதற்கு நிர்மலா ஏற்பாடு செய்தார் என்று கடைசி வரை தெரியாமல் மர்மமாகவே மடிந்து போனது. புலனாய்வு புலிகள் என்று சொல்லுகிற ஊடகங்கள்லாம் பார்ப்பன பத்திரிகைகள், பார்ப்பனர்களுக்கு அடிவரடிகள் தான் இன்று ஊடக ஜாம்பவான்கள். அத்தனை பேரும் ஊடக ஜாம்பவான் என்று சொல்லுகிற அத்தனை பேரும் கார்ப்பரேட் முதலாளிகளுடைய கைக்கூலிகள். கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு கமிஷன் வாங்கி தருவதற்கும், கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கும், லைசன் ஒர்க் பண்ணுவதற்கும் உருவாக்கப்பட்டவர்கள் தான் அந்த நிறுவனத்தினுடைய தலைமை நிருபர்கள் என்ற புரோக்கர்கள். எந்த செய்தியும் அந்த நிறுவனத்தை மீறி செய்தி எழுதிவிட முடியாது, செய்தியை பதிவு செய்துவிட முடியாது. நிர்மலாதேவியினுடைய கதை, மாணவிகளுடைய கதை மர்மமாகவே முடிந்து போனது. பாத்திமா லத்தீபாவுடைய மரணம் மர்மமாகவே முடிந்து போனது. இப்படி கல்லூரி வளாகத்துக்குள்ள கயவர்கள் செய்கிற அட்டகாசங்கள் மர்மமாகவே மறைக்கப்படுகிறது, அவசர அவசரமாக மறைக்கப்படுகிறது. காரணம், இது அத்தனையுமே தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக அதிமுக இரண்டு ஆட்சிகள் நடந்த பொழுதும் முழுக்க முழுக்க இது ஆட்சியை காப்பாற்றுவதற்கு, அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக மட்டுமே செய்யப்படுகிற மிகப்பெரிய விசாரணை வழக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த ஞானசேகரன் பல ஆண்டு காலம் பல மாணவிகளை யாருக்காகவோ தனக்காகவோ நீங்கள் பல மாணவிகள் இவனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவனை முழுமையான விசாரணை செய்யாமல் அவசர அவசரமாக தடுக்கி விழ வைத்து சிறையில் அடைத்தால் நீதி கிடைத்து விடுமா? அவன் இது போன்ற குற்றவாளிகள் தப்பிக்கப்படுவார்களா? காரணம், தப்பிக்க வைக்கப்பட்டார்கள். ஞானசேகரனுக்கு பின்னால் ஒரு பெரிய வட்டம் இருக்கிறது. அந்த மாணவி சொல்லுகிறாள், என்னை உடையை களைகிற பொழுது நான் பேசி கொண்டிருக்கிறேன், அவளோடு சமாதானம் செய்து கொண்டிருக்கிறேன், அவள் உடன்பட்டு விடுவாள், உனக்கு விருந்தாக்குகிறேன் என்றெல்லாம் அவன் தொலைபேசியிலே பேசினான். அது விசாரிக்கப்படவே இல்லை. எப்படி பாத்திமா லத்தீபா உடைய மரணம் மர்மமாக இருந்ததோ, அண்ணாமலை அங்கு சென்று போராடுவாரா? அதற்காக நியாயம் கேட்பாரா? காரணம், அவர் முஸ்லீம் மாணவி. இப்படியாக அண்ணாமலை சூடு சொரணை உப்பு காரம் இருந்தால் நீங்கள் பாத்திமா லத்தீஃபாவுடைய மரணத்திற்கு நியாயம் கேட்க வேண்டும், நியாயம் தெரிய வேண்டும். அதெல்லாம் மறைக்கப்படுகிறது. இப்பொழுது அவர் சாட்டை எடுத்து அடித்துக் கொள்ளுக என்று சொல்லுகிறார். சாட்டை அல்ல அண்ணாமலை அவர்களே, பாத்திமா லத்தீஃபுக்காக நீங்கள் காலணிகளை கூட எடுத்து அடித்துக் கொள்ளலாம். காரணம், மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற ஐஐடிக்குள் பார்ப்பனர்களை மட்டும்தான் அவர்களால் தான் அந்த பெண் கொல்லப்பட்டால், தூக்கிலே தொங்கவிடப்பட்டால், இப்படி பல மர்மங்கள் மறைந்து கிடக்கிறது. அதையும் விசாரியுங்கள் அண்ணாமலை அவர்களே. விசாரிக்கவில்லை என்றால் உங்களுடைய காலணிகளை நீங்களே எடுத்து அடித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.